வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு இடம், அது வெறும் ஒரு கோயில்னு மட்டும் சொல்லிட முடியாது. அது ஒரு தெய்வீக போரோட தலைமையகம். ஆமாங்க, திருச்செந்தூர் பத்தி தான் நாம முழுசா தெரிஞ்சுக்க போறோம். ஒரு கோயிலை ஏன் படைவீடுன்னு சொல்லணும்? இந்த ஒரு கேள்விக்குள்ளதான் திருச்செந்தூரோட மொத்த வரலாறும் அதோட மர்மமும் அடங்கியிருக்கு. வாங்க, இந்த மர்மத்தை கொஞ்சம் விரிவாவே பார்க்கலாம். திருச்செந்தூரோட மொல்ல ஆச்சரியமே இதுதாங்க. முருகப்பெருமானோட ஆறு படை வீடுகள்ல அஞ்சு வீடுகளுமே மலை மேலதான் இருக்கு. ஆனா இந்த ஒரு கோயில் மட்டும் கடல் அலைகள் வந்து மோதுற இந்த கரையில நிக்குது. ஏன்? எதுக்காக இந்த ஒரு கோயில் மட்டும் இப்படி தனியா கடலோரத்துல இருக்கு? இந்த கேள்விக்கான பதில் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு பிரபஞ்ச மோதல்ல இருந்து தான் தொடங்குது. அது தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடந்த ஒரு பெரிய யுத்தம். யோசிச்சு பாருங்க, ஒரு பக்கம் தேவர்கள் சூரபத்மன் கிட்ட சிறைப்பட்டு சொல்ல முடியாத கஷ்டத்துல இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த பிரபஞ்சத்தையே தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருந்த அந்த மாபெரும் அசுரன் சூரபத்மன். தேவர்களை காப்பாத்த ஒருத்தர் வந்தே ஆகணுங்கிற ஒரு இக்கட்டான நிலைமை. அப்போதான் அந்த மீட்பர் வர்றாரு, நம்ம முருகப்பெருமான். சிவபெருமானோட நெற்றிக் கண்ல இருந்து அந்த அநீதிய முடிவுக்கு கொண்டு வரதுக்காகவே அவதரிக்கிறாரு. சரி, அந்த பெரிய போருக்கு ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸ் வேணுமே. அதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம்தான் திருச்செந்தூர். இங்கதான் முருகப்பெருமான் தன்னோட படைகளோட தங்கி போருக்கான எல்லா வியூகங்களும் வகுத்தாரு. இப்போ புரியுதா ஏன் இதுக்கு படை வீடுன்னு பேர் வந்துச்சுன்னு? இது ஒரு உண்மையான ஆர்மி கேம்ப் மாதிரி செயல்பட்டிருக்கு. இப்போ நாம கதையோட உச்சக்கட்டத்துக்கு வந்துட்டோம். திருச்செந்தூரோட புகழுக்கே காரணமான அந்த மாபெரும் போர், சூரசம்ஹாரம். அந்த தெய்வீக வெற்றி எப்படி கிடைச்சது? வாங்க பார்க்கலாம். தோல்வி உறுதிங்கிற நிலைமையில சூரபத்மன் தன்னோட கடைசி தந்திரத்தை யூஸ் பண்றான். ஒரு பிரம்மாண்ட மாமரமா மாறி தப்பிக்க பாக்குறான். ஆனா முருகனோட வேல் சும்மா விடுமா? அது அவனோட மாயைய உடைச்சு அந்த மரத்தை கரெக்டா ரெண்டா பிளந்துடுச்சு. ஆனா கதை இதோட முடியல. அதுக்கப்புறம் தான் ஒரு ட்விஸ்டே இருக்கு. இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் நடக்குது. முருகன் சூரபத்மனை முழுசா அழிக்கல. அதுக்கு பதிலா அந்த ரெண்டா பிளந்த துண்டுகள்ல ஒரு பாதிய மயிலா மாத்தி தன் வாகனமா ஆக்கிக்கிட்டாரு. இன்னொரு பாதிய சேவலா மாத்தி தன் கொடியில சின்னமா வச்சுக்கிட்டாரு. அதாவது தீமைய அழிச்சு ஒழிக்காம அத உருமாற்றி தனக்கே சேவை செய்ய வச்சுக்கிட்டாரு. இது எவ்ளோ பெரிய தத்துவம் பாருங்க. அந்த போர் நடந்து யுகங்கள் பல ஆயிடுச்சு. ஆனா அதோட தடயங்கள், அதோட எதிரொலிகள் இன்னைக்கும் திருச்செந்தூர் மண்ணுல உயிர் போட இருக்கு. அப்படி என்னென்ன புனிதமான விஷயங்கள் அந்த போரோட நினைவா அந்த இருக்கு? வாங்க பார்க்கலாம். அந்த போரோட நினைவா கோயிலுக்குள்ள இன்னைக்கும் சில முக்கியமான புனித சின்னங்கள் இருக்கு. ஒவ்வொன்னும் அந்த போரோட ஒரு பகுதியையும் முருகனோட தன்மையையும் நமக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கு.
போருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி எவ்வளவு பெரிய வீரனா இருந்தாலும் முருகன் தன்னோட அப்பா சிவபெருமான வணங்க மறக்கல. அவர் வழிபட்ட அந்த அஞ்சு லிங்கங்கள், அதாவது பஞ்ச லிங்கங்கள், இன்னைக்கும் கருவறைக்கு பின்னாடி இருக்கு. இது என்ன சொல்லுதுன்னா, போர்க்களத்துல கூட பக்தி எவ்ளோ முக்கியம்னு காட்டுது.
அடுத்து நாழிக்கிணறு. இது நிஜமாவே ஒரு அதிசயங்க. சுத்தி கடல், உப்பு தண்ணி. ஆனா அந்த கடலுக்கு பக்கத்திலேயே இருக்கிற இந்த சின்ன கிணத்துல மட்டும் தண்ணி அவ்ளோ சுவையா இனிப்பா இருக்கு. கொஞ்சம் கூட உப்பு கரிக்காது. போரில் ஜெயிச்ச தன் படைவீரர்களோட தாகத்தை தீர்க்க முருகன் உருவாக்கினதுன்னு சொல்வாங்க. இது ஒரு தெய்வீக சக்திக்கு நேரடி சாட்சி இல்லாம வேற என்ன?
சரி, இதெல்லாம் புராண கதை. இன்னைக்கு திருச்செந்தூரோட நிலைமை என்ன? அந்த அற்புதம் இன்னைக்கும் தொடருதா? அதத்தான் இப்ப பார்க்க போறோம்.
ஒரு வருஷமும் ஐப்பசி மாசம் கந்த சஷ்டி விழா ரொம்ப பிரம்மாண்டமா நடக்கும். அதுல குறிப்பா ஆறாவது நாள் அந்த சூரசம்ஹாரம் நடந்ததே, அத அப்படியே கடற்கரையில லட்சக்கணக்கான பக்தர்கள் முன்னாடி தத்ரூபமா செஞ்சு காட்டுவாங்க.
ஆமாங்க, லட்சக்கணக்கான மக்கள் அங்க கூடுவாங்க. இது வெறும் ஒரு திருவிழா இல்ல, அது ஒரு நம்பிக்கை. தலைமுறை தலைமுறையா தொடர்ற ஒரு நம்பிக்கை. நன்மை தீமைய ஜெயிக்கிற அந்த தருணத்தை நேர்ல பாக்கணும்னு அவ்ளோ பேர் வராங்க. அந்த பழைய போருக்கு இவங்க தான் இன்னைக்கும் வாழும் சாட்சிகள்.
இது மட்டும் இல்ல, ரொம்ப சமீபத்துல, அதாவது டூ தௌசண்ட் ஃபோர்ல சுனாமி வந்தப்போ நடந்த ஒரு விஷயத்த கேட்டா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. சுத்தி இருந்த எல்லா இடத்தையும் கடல் உள்ள வந்து புரட்டி போட்டுச்சு. ஆனா திருச்செந்தூர் கோயில் கிட்ட மட்டும் கடல் அப்படியே பின்வாங்கிடுச்சு. கோயில் வளாகத்துக்குள்ள ஒரு சொட்டு தண்ணி கூட வரல. அந்த புராண காலத்துல இருந்த தெய்வீக பாதுகாப்பு இன்னைக்கும் அந்த கோயில சுத்தி இருக்குன்னு மக்கள் நம்புறதுக்கு இது ஒரு பெரிய காரணம்.
அப்போ திருச்செந்தூருங்கிறது ஒரு காலத்துல நடந்த ஒரு வெற்றியோட நினைவு சின்னம் மட்டும்தானா, இல்ல தெய்வீக சக்தி இன்னைக்கும் அங்க உயிர்ப்போட இருக்கிற ஒரு இடமா? இந்த கேள்விக்கான பதில் ஒருவேளை உங்க ஒவ்வொருத்தரோட நம்பிக்கையிலயும் இருக்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வணக்கம். வாங்க, இன்னைக்கு ஒரு அற்புதமான கதைக்குள்ள போகலாம். தீமைய நன்மை எப்படி ஜெயிக்கும்னு சொல்றதுக்கு நிறைய கதைகள் இருக்கு. ஆனா இது வெறும் கதை இல்ல, நிஜமாவே நடந்த ஒரு தெய்வீக வெற்றி. ஆமாங்க, திருச்செந்தூர்ல நடந்த அந்த பெரும் போரை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
திருச்செந்தூர் கடற்கரையில நின்னு பாத்திருக்கிறீங்களா? அந்த அலை சத்தம் அது பாட்டுக்கு ஓயாம அடிச்சுக்கிட்டே இருக்கும். அது வெறும் சத்தம் இல்ல, அது ஒரு விதமான குழப்பத்தோட கர்ஜனை. இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற தீமையோட கொந்தளிப்பு அப்படின்னு கூட சொல்லலாம்.
சரி, நம்ம கதையோட முதல் கட்டத்துக்குள்ள போவோம். பிரபஞ்சம் எப்படி ஒரு பெரிய குழப்பத்துல சிக்கிச்சு சூரபத்மன் அப்படிங்கிற ஒரு சக்தியால. சூரபத்மன்னு சொன்னா அது வெறும் ஒரு அசுரனோட பேர் மட்டும் இல்ல. அவன் யாருன்னா, பிரபஞ்சத்துல இருக்கிற மொத்த அகங்காரமும் கொடுமையும் ஒன்னா சேர்ந்தா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு உருவம். அவனோட சக்தி இந்த பிரபஞ்சத்தையே இருட்டுக்குள்ள தள்ளிடுச்சு. அவனை ஒரு அரக்கனா பாக்குறத விட கட்டுப்பாடே இல்லாத ஈகோவோட அடையாளமா பார்க்கலாம். அப்ப நிலைமை எப்படி இருந்துச்சுன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் சூரபத்மன், அவனோட அகங்காரம், கொடுமை, ஒரே குழப்பம். இன்னொரு பக்கம் தேவர்கள், அவங்க கிட்ட இருக்கிறது வெறும் பயமும் கையறு நிலையும் பிரார்த்தனையும் தான். பேலன்ஸுங்கிறதே சுத்தமா இல்ல.
என்ன பண்றதுனே தெரியாம தேவர்கள்லாம் பயந்து போய் நிக்கிறாங்க. நம்மள காப்பாற்ற யாராவது வரமாட்டாங்களான்னு ஏங்குறாங்க. அவங்களோட அந்த கூட்டு பிரார்த்தனை இருக்குல்ல, அது பிரபஞ்சத்தையே உலுக்குச்சு. ஒரு தெய்வீக சக்தி வந்தே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தை உருவாக்குச்சு. அப்போதான் அந்த திருப்பு முனை வருது. விரக்திக்கு நடுவுல ஒரு நம்பிக்கை. நம்ம கதையோட ஹீரோ, அந்த கடற்கரையில நின்ன வீரன் முருகன் வரார். அந்த பிரார்த்தனைக்கு பதில் கிடைச்சது. வானம் பூமியெல்லாம் அதிர அநீதிய வேரோட அழிக்கிறதுக்காகவே ஒரு வீரன் வர்றான். அவர் எப்படி இருந்தாருன்னு ஒரு வரி அழகா சொல்லுது. சீறிக்கிட்டு இருக்கிற கடலுக்கு முன்னாடி அவர் ரொம்ப அமைதியா நின்னார். அவரோட அந்த தெய்வீகமான நம்பிக்கை சுத்தி இருந்த மொத்த குழப்பத்தையும் அமைதிப்படுத்துச்சு. பாத்தீங்களா, வெளியே எவ்வளவு பெரிய புயல் அடிச்சாலும் உள்ளுக்குள்ள அவர் அமைதியா இருக்காரு. அதுதான் அவரோட உண்மையான பவர். சரி, இப்போ கதையோட கிளைமேக்ஸுக்கு வந்தாச்சு. நன்மைக்கும் தீமைக்கும் நடக்க போற அந்த பயங்கரமான போர். ஆனா இது வெறும் சண்டை இல்ல, அகங்காரத்தை ஜெயிச்சு மறுபடியும் சமநிலையை கொண்டு வர்றதுக்கான ஒரு யுத்தம். அந்த போர்ல சில முக்கியமான கட்டங்கள் இருக்கு. முதல்ல ஒரு பிரபஞ்சத்தையே நடுங்க வச்ச சவால், அடுத்து பயங்கரமான சண்டை, அதுக்கப்புறம் யாராலையும் தடுக்க முடியாத அந்த வேல், கடைசியா ஒரு தெய்வீகமான உருமாற்றம். இது வெறும் ஸ்டெப்ஸ் இல்ல, ஒரு யுகத்தையே மாத்தின தருணங்கள். ஆனா இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. சூரபத்மனை மொத்தமா அழிக்கல, அவனை உருமாத்திட்டாங்க. இதுல தான் நமக்கு ஒரு பெரிய ஆன்மீக ரகசியமே அடங்கியிருக்கு. அதாவது உண்மையான வெற்றிங்கிறது அகங்காரத்தை அழிக்கிறதுல இல்ல, அத பக்தியா மாத்துறதுல தான் இருக்கு. யோசிச்சு பாருங்க, சூரபத்மனோட அகங்காரம் தான் இன்னைக்கு அழகான மயிலா, கம்பீரமான சேவலா மாறி நிக்குது. நேத்து வரையும் எதிரியா இருந்தவன் இன்னைக்கு முருகனோட வாகனமாவும் கொடியாவும் இருந்து அவருக்கே சேவை செய்யறான். இதை விட பெரிய வெற்றி என்ன இருக்க முடியும்?
சரி, போர் முடிஞ்சது, எல்லாம் ஓகே. ஆனா ஒரு கேள்வி இருக்கு. ஏன் திருச்செந்தூர்? சண்டை நடந்த இடம் எப்படி ஒரு புண்ணியஸ்தலமாச்சு? முருகன் ஏன் அங்கேயே தங்குறதா முடிவு செஞ்சார்? வாங்க அத பத்தி பாப்போம்.
அந்த போரோட உக்கிரம் தணிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வீரனுக்கு ஒரு அமைதி தேவைப்பட்டுச்சு. தன்னோட போராற்றலை சமநிலைப்படுத்த அவர் அந்த கடலோட அமைதியை தேர்ந்தெடுத்தார். அப்போ திருச்செந்தூரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டா, அது தைரியத்தோட ஒரு அடையாளம். தீமை தோத்து நன்மை ஜெயிச்சதுக்கான ஒரு சாட்சி, ஒரு தெய்வீகமான பாதுகாப்பு இருக்கிற இடம். எல்லாத்துக்கும் மேல முருகனோட ஆறு படை வீடுல கடற்கரையில இருக்கிற ஒரே ஒரு வீடு இதுதான்.
நூத்துக்கணக்கான வருஷமா திருச்செந்தூர் நமக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்துக்கிட்டே இருக்கு. உனக்குள்ள இருக்கிற குழப்பத்தை தைரியமா ஃபேஸ் பண்ணு. உன்னோட உண்மையான பலம் உனக்கே தெரியும். இன்னைக்கும் அந்த கோயில்ல நின்னோம்னா இந்த நம்பிக்கை தான் நமக்கு கிடைக்கும்.
சரி, இந்த கதையை முடிக்கும்போது நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கு. அந்த கடல் தான் நம்ம மனசுக்குள்ள இருக்கிற குழப்பம்னா, நம்மளோட தைரியம்ங்கிற கரை எங்க இருக்கு? நாம தஞ்சம் அடையிற அந்த இடம் எது? யோசிச்சு பாருங்க.